கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஆறு ஏழு. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. Psalm thirty six verse seven. How precious is your unfailing love, O God. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து பெறுவதுதான் கிருபை. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை அல்லவா? தகுதியில்லாத நம்மேல் கர்த்தர் காட்டுகிற தயவுதான் கிருபை. தூய அகஸ்டின் என்ற ஒரு மகன் இருந்தார். அவர் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு ஜெபத்திலே தரித்திருந்து கர்த்தரால் வல்லமையாய் உபயோகிக்கப்பட்டார். அவர் தெருவில் நடந்து செல்லும் பொழுது அவரை காண்கிற ஜனங்கள் பாவ உணர்வு அடைந்து ரட்சிக்கப்படுவார்கள். அவர் அதிகாலையிலே கிருபை தாரும் ஆண்டவரே என்று ஜெபித்து கொண்டே இருப்பார். நாம் எப்படி காணப்படுகிறோம்? பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் காணப்படுகிறதோ அப்படியாய் கர்த்தர் தமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் கிருபையை பொழிந்தருளுகிறார். அதிகாலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்பது என்றால் என்ன? நாம் இரண்டு பாடல்களை பாடி தனி ஜெபம் செய்யலாம், வேதம் வாசிக்கலாம், தியானிக்கலாம், குடும்ப ஜெபம் செய்யலாம். கர்த்தர் தமது கிருபையை நம்மேல் பொழிவார். ஆம், தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. ஆமென். கிருபை மிகுந்தவரே, இரக்கம் மிகுந்தவரே, தயவு மிகுந்தவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீர் இரக்கம் மிகுந்தவர் என்பதை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. இப்பொழுதுமாய் கூட சுற்றுலா செல்கிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு பிரயாண பாதுகாப்பை தேவனாகிய கர்த்தர் நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்நாடக மாநிலத்திலே சுற்றுலா சென்ற பிள்ளைகள் கடற்கரை ஓரத்தில் விளையாடி கொண்டிருந்த பொழுது கடல் அலையில் சிக்கி நான்கு பேர் இறந்து போனதாக கேள்விப்பட்டு வேதனைப்படுகிறோம் ஆண்டவரே. தங்களுக்கு அருமையான பிள்ளைகளை இழக்க கொடுத்த இந்த குடும்பங்களுக்காக, பள்ளிக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். பரம ஆறுதலை தந்து பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆறுதல் படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. சுற்றுலா செல்கிற பள்ளி பிள்ளைகளுக்காக, கல்லூரி மாணவர்களுக்காக, பாதுகாப்பிற்காக நம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே ஜெபத்திலே கேட்கிறோம் ஆண்டவரே. தெய்வீக பாதுகாப்பை தருவீராக. உன்னதமானவரின் மறைவிற்குள் பிள்ளைகள் மறைந்து கொள்வார்களாக. உள்ளங்கையில் வரைந்திருக்கிறவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் பிள்ளைகளை பாதுகாத்தலும் உமக்கு பயப்படுகிற பயத்தை நீர் பிள்ளைகளுக்கு தந்து பரிசுத்தமாய் பிள்ளைகள் தங்களை காத்துக்கொள்ள தேவனாய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. அருமையான ஜெப நேரத்திலே ஜெப குறிப்பை தாழ்மையோடு உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் நீர் பதிலை கொடுத்து விட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.